ஒரு சில குழுக்கள் ஆயுதங்களைக் கொண்டு மஹிந்த ராஜபக்சவையை கொல்லக்கூடிய அச்சுறுத்தல் உள்ளது எனவே இலங்கை அரசால் அவர் பாதுகாக்கப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ரா அபிவர்த்தன தெரிவித்தார் இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில் மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தன் அவர் கொண்டுவரப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு அரசமைப்பு அமெரிக்க மற்றும் பிரான்ஸ் அரசமைப்புகளை அடிப்படையாக கொண்டதாகும் அதற்கமைய அமெரிக்காவில் ஜனாதிபதி ஒருவர் பதவி காலத்தின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி என அழைக்கப்படுவதில்லை மாறாக அவர் உயிர் வாழும் வரை பதவி வகித்தல் மற்றும் அதன் பின்னரான நிலைமை ஆகிய இரண்டு மாத்திரமே காணப்படுகிறது ஒவ்வொரு நாட்டின் அரசமைப்புக்கு அமைய ஜனாதிபதியின் பதவி காலத்துக்கு பிறகு அவர்களின் வாழ்வு பாதுகாக்கப்பட வேண்டும் ஏனெனில் அவர்கள் நாட்டுக்காக முக்கியமான முடிவுகளை எடுத்துள்ளனர் உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு இறுதியாக தலைமை வகித்தார் அரசு தலைவர் என்ற ரீதியில் உலகில் சில நாடுகளுக்கு சென்று அவரால் தனித்து நாடு திரும்ப முடியாது ஒரு சில குழுக்களால் கையில் உள்ள ஆயுதங்களை கொண்டு கொல்லப்படக்கூடிய அச்சுறுத்தலுடைய தலைவர் மஹிந்த ராஜபக்ஷ ஆவார் எனவே இலங்கை அரசால் மஹிந்த ராஜபக்ஷ பாதுகாக்கப்பட வேண்டும் நேபாளம் போன்ற நாடுகள் இந்த வரலாறுகளை கற்றால் தற்போதைய நிலைமைக்கு உகந்ததாக இருக்கும் இலங்கையில் அரசியல் கலவரம் வெடித்த போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவி வகித்தார் அவரது வீட்டுக்கு தீ வைக்கப்பட்ட போதிலும் அவர் பயந்து ஓடவில்லை மாறாக ஏனையோரது வீடுகள் எரிக்கப்படுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்தார் ஆனால் நேபாள பிரதமர் அந்த சந்தர்ப்பத்தில் தப்பிச் சென்ற தாலேயே நீர் பாதிக்கப்பட்டனர் என்பதே எனது நிலைப்பாடாகும் எனவே தேசிய தலைவர் என்ற ரீதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு அந்த கௌரவம் வழங்கப்பட வேண்டும் என்றார்